ஒரு மேலதிகாரி வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஊழியர்களை ஊக்கப்படுத்தி கள கள நிலவரத்துக்கு நேரடியாக சென்று அவர்கள முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை ஆராய்ஞ்சு அவர்களை பாராட்டி தட்டி கொடுத்து, இந்த பார்வையாளர் உங்களுக்கு தெரிய வேணும் வந்து இந்த இன்குவாரியில வந்து டிபார்ட்மெண்டல் இன்குவாரியில வந்து அதுல இன்குவாரிக்கு ஹெட்டா இருக்கிறவருக்கு வந்து மஜிஸ்ட்ரேட்டின் அதிகாரங்கள் வந்து வழங்கப்படும் ஈகோட்டின் படி. திடீரான டிரான்ஸ்ஃபர் அடிச்ச அடிச்ச மாதிரிக்கு இதுல ஏதாவது அரசியல் பின்புலங்கள் இருக்கிற என்பதை மறைமுகமாக வைத்தியர் சுட்டி காட்டியுள்ளாரோ என்ற ஒரு கேள்வியையும் நாங்கள் வந்து இந்த இடத்துல. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில வந்து அண்மையில பிபிஹெச் அதாவது போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜினால இறந்த மன்னாரில் இறந்த சகோதரி சிந்துஜாவின் மரணத்துக்கு வந்து நீதி கேட்டு வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் போய் அங்க பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கைது நடவடிக்கைகள் அதன் பின்னர் விடுதலை என்று அப்படி ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கு. ஆனா இந்த சம்பவத்துல வந்து டெக்னிக்கல் சைட் சப்போர்ட்டை தான் தரலாம் என்று சொல்லி தற்போதைய கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரும் முன்னை நாள் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆர்டிஹெச்எஸ் டாக்டர் வினோதன் அவர்கள் வந்து சில கருத்துக்களை வந்து தன்னுடைய முகப்புத்தகத்துல பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இதுல சில விழிப்புணர்வு தகவலும் அடங்கி இருக்கிறதால வந்து தமிழ் எந்திரன் இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து அது தொடர்பான ஒரு காணொலியை தயாரிக்க யோசித்தது. அதன் அடிப்படையில இந்த காணொலி வந்து குறித்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இருக்க போகுது. வைத்தியர் வினோதன் அவர்கள் என்ன இந்த விடயம் தொடர்பாக சொல்றார் என்றதை இந்த காணொலிகளை பார்க்கலாம். வாங்கோ காணொலிகளை போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு மேலதிகாரி வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஊழியர்களை ஊக்கப்படுத்தி கள கள நிலவரத்துக்கு நேரடியாக சென்று அவர்கள முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை ஆராய்ஞ்சு அவர்களை பாராட்டி தட்டி கொடுத்து மோட்டிவேட் பண்ற ஒரு மேலதிகாரி கிடைச்சா எல்லாருக்கும் அது ஒரு பெரிய வரமாகத்தான் இருக்கும். ஒரு தோழனாக நண்பனாக அவர்களது செயற்பாடுகள் வந்து அந்த உத்தியோகத்தர்களை உத்வேகப்படுத்தும் என்றதில் எந்த வித மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. இப்படி யாராவது இந்த காலத்துல இருக்கணுமா என்று நீங்கள் கேட்டால் நிச்சயமா இருக்கிறார். அவர் தான் டாக்டர் வினோதன் அவர்கள். டாக்டர் வினோதன் அவர்கள் இந்த கோவிட் பெருந்தொற்று கால பகுதியில இருந்து இந்த மன்னார் மாவட்டத்தில் வந்து ஒரு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக கள நிலவரத்தில் போய் நின்று வேலை செய்த ஒரு ஆள். ஏனையவர்களும் அப்படித்தான் வேலை செய்தது. ஆனால் அவர் ஒரு மற்ற ஊழியர்களை வந்து மோட்டிவேட் பண்ணுவார். எங்களை மாதிரி பிஹெச்ஐ ஆக்களை எல்லாம் நேராக போய் அந்த களத்தில் நின்று மோட்டிவேட் பண்ணி ஜஸ்ட் ஒரு போட்டோவை எடுத்து ஒரு அவையை பற்றி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு அதை வந்து அந்த நேரத்தில் அந்த பெரும் தொற்று அந்த இடர்காலத்தில் வந்து மற்றவையை மோட்டிவேட் பண்ற ஒரு உத்தியோகத்தர் தான் அவர். அந்த வைத்திய அதிகாரி அதாவது இப்ப கிளிநொச்சியில இருக்கிறார். அவர் சில தகவல்களை சகோதரி சிந்துஜாவின் மரணத்துல வந்து என்ன நடந்திருக்கு, என்ன டெக்னிக்கல் சைட் ஹெல்ப்பை தான் செய்யலாம்னு சொல்லி முகப்புத்தகத்துல சில பதிவுகளை இட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாகத்தான் வைத்தியர் அர்ஜுனாவும் போய் பிரச்சனை பண்ணி கைது பண்ணப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டவர். அப்ப இந்த என்ன அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா முகப்புத்தகத்துல அவர் வந்து ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். அதை நான் நேரடியாக உங்களுக்கு தாரேன். அவர் இன்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆவணி மாதம் பதினோராம் திகதி போடப்பட்ட பதிவில் அவர் சொல்லியிருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, தெரிந்த தகவல்களும் தெரியாத தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கான பொறிமுறைகளும். சிந்துயாவின் துன்பியல் மரணம் நிகழ்ந்து இன்றுடன் இரு வாரங்கள் நிறைவு பெறும் நிலையில் இது தொடர்பிலான விசாரணை எந்த கட்டத்தில் உள்ளன என்பது மருத்துவத்துறையில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி இன்று பொதுமைப்படுத்தல்களினால் விரக்தி அடைந்திருக்கும் தொன்னூற்றி ஐந்து வீதமான மருத்துவ பணியாளர்களினதும் சமூகத்தினதும் நாட்டினதும் மிக பெரும் கேள்வியாகவும் கரிசனையாகவும் உள்ளன. இது தொடர்பில் பல்வேறு தரப்பினர் ஆரம்பகட்ட புலன புலனாய்வு விசாரணைகளை நடத்தி வரும் இந்நிலையில் இதில் எந்த விசாரணை குழுவினதும் உத்தியோகபூர்வமான அங்கத்தவராக வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு மருத்துவ நிர்வாக விசேட வைத்திய நிபுணர்களில் ஒருவரான நான் இல்லை. அதாவது வந்து அட்மின் படித்த டாக்டர்ஸ், அதாவது வந்து ஒரு நிர்வாக ரீதியான தரத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து அட்மின் படிச்சிருக்க வேணும்னு சொல்லி வைத்தியர் அர்ச்சுனாவும் வந்து தனது கருத்துக்கள் அந்த தகவலை பதிவு செய்திருப்பார். அப்படி படித்த ஒரு ஆள் வந்து அவர் பதி பதிவிட்ட கருத்தின்படி வந்து தான் அந்த குழுவில் இல்லை, தான் அதாவது அட்மின் படிச்சிருந்தாலும் தான் அதில் இல்லைன்னு சொல்லியிருக்கார். ஒரு குழுவில் உள்ள நண்பர்கள் என்னுடன் கலந்துரையாடி சில தொழில்நுட்ப ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டனர். இந்த குழு ஆய்வு விவரங்களை என்னால் முழுமையாக வெளியிட முடியாது, ஏனென்றால் அது விசாரணையில் இருக்கிறதால அவர் வெளியிட முடியாது என்று சொல்றார். ஆனால் அவர் ஒரு சீனியர் ஆஃபீஸர்ன்றதில் அவர் டெக்னிக்கல் இன்புட்டை வந்து அவர் எடுத்திருக்கணும் என்று சொல்றார். இந்த குழுவின் ஆய்வு விவரங்களை என்னால் முழுமையாக வெளியிட முடியாது. ஆனால் மருத்துவ அலட்சியத்தினால் மரணம் நிகழ்ந்தது என்பது உறுதி செய்யப்பட்டு பராமரிப்பு சங்கிலியில் நேரடியாக தொடர்புபட்ட ஏழு வரையானவர்களுக்கு மாதிரி குற்றப்படிவங்கள் தயார் செய்யப்பட்டு முறையான விசாரணைக்கு சிபாரிசு செய்யப்பட்டு உரிய ஒழுக்காற்று அதிகாரிகளுக்கு ஆரம்ப புலனாய்வு அறிக்கை அனுப்பி வைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. இந்த பார்வையாளர் உங்களுக்கு தெரிய வேணும் வந்து இந்த இன்குவாரியில வந்து டிபார்ட்மெண்டல் இன்குவாரியில வந்து அதுல இன்குவாரிக்கு ஹெட்டா இருக்கிறவருக்கு வந்து மஜிஸ்ட்ரேட்டின் அதிகாரங்கள் வந்து வழங்கப்படும் ஈகோட்டின் படி. ஒரு நீதவான் நீதிமன்ற நீதிபதிக்கு வழங்கப்படுகிற அதிகாரங்கள் வந்து அந்த விசாரணை குழுவின் தலைவருக்கு வழங்கப்படும். அப்ப அவர் வந்து விசாரணைகள்ல குற்றங்களை கண்டுபிடிச்சு குற்றப்பத்திரத்தை தாக்கல் செய்ய வேணும், அதாவது சார்ஜ் ஷீட். அதை பற்றி தான் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆரம்ப கட்ட புலனாய்வில் வைத்தியசாலை மட்ட முகாமையாளர்கள், நிர்வாகிகள் யாராவது விகேரியஸ் லிலபிலிட்டி இன் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனரா என்பது தொடர்பில் தெரியவில்லை. தெரியாத தகவல்களை எவ்வாறு பெறுறது என்று சொல்லி அதுக்காக சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார். இன்று காலை முதல் எம்முடன் இணைந்து அர்ப்பணிப்பான சேவைகளை வழங்கி தற்பொழுது இடம்பெறும் பொதுமைப்படுத்தல்களினால் விரக்தியடைந்துள்ள சில இளம் மருத்துவ நிபுணர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விசாரணையின் முன்னேற்றத்தினை பெற்றுக்கொள்வது தொடர்பில் சில பதிவுகளை பொதுமக்களுக்காகவும் தமது சக மருத்துவ நண்பர்களுக்காகவும் பதிவு செய்து வருகின்றனர். என்ன சொல்லியிருக்காருண்டா சார், அந்த இந்த பிரச்சனைகளால வந்து ஒரு சில ஆட்கள் விடுற தவறுகளால தனி வைத்தியர்கள் மட்டுமில்லை எல்லா துறையிலையும் அந்த ஒட்டுமொத்த துறைக்கே பாதிப்பு ஏற்படுறதால வந்து டெடிகேஷனான ஆபீசர்ஸ் வந்து அந்த பேருக்கு களங்கம் ஏற்படுறதை விரும்ப மாட்டேனும். அப்ப அதுவே வந்து இந்த பிரச்சனையில இருக்கிற விடயங்களை சுட்டி காட்டுறதுக்காக சில தகவல்களை வந்து திரட்டி கொண்டிருக்கணும். அதை பற்றி தான் சொல்றார். ஒரு மருத்துவ நிர்வாக விசேட வைத்திய நிபுணர் என்ற முறையில் இது பற்றிய தகவல்களை ஆர்வமுள்ளவர்களுக்கும் சமூகத்துக்கும் வழங்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இலங்கை மருத்துவ சபையினால் என் மீது சுமத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சில விளக்கங்களை தரலாம் என்று நான் நினைக்கின்றேன். இதற்காக நண்பர்கள் என் மீது காய வேண்டாம், ஏனென்றால் இந்த பொறுப்பு உங்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ளது. ஆரம்ப புலனாய்வு அறிக்கையை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் அப்படியே பெற்றுக்கொள்ள முடியுமா என்று ஒரு கொஸ்டின் பண்ணிட்டு அதுக்குரிய ஆன்சரை சொல்லிக்கார். முழுமையான அறிக்கையை குறிப்பாக முழுமையான விசாரணைக்கு சிபாரிசு செய்யப்படும் அறிக்கையை முழுமையான முழுமையாக பெற்றுக்கொள்வதில் சில தகவல் சிக்கல்கள் உள்ளன. ஆனால் அது உங்களுக்கு தேவையான விவரங்களை பெறுவதற்கு ஒரு தடையாக அமையாது. அதாவது தகவல் அறியும் சட்டம் ஆர்டிஐன்னு சொல்லி இப்போ அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் சில வருடங்களுக்கு முன்னர். அதில் வந்து நிறைய தகவல்களை கேட்கலாம். ஆனால் எப்படியான தகவல்களை திணைக்களங்களிலிருந்து கோரலாம் என்றெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு எங்களுடைய ஒரு தினசரி பதிவேட்டு புத்தகத்தை ஒரு பொதுமகனுக்கு காண்பிக்க முடியுமாண்டா இல்லை, டயரியை பார்க்கலாமாண்டா இல்லை. சில தகவல்களை மட்டும் திணைக்களத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலான தக தகவல்களை தான் அதை நாங்கள் வழங்கலாம். அப்போ கேட்டாலும் அப்படியான தகவல்களை தான் அந்த திணைக்களம் வந்து எங்களுக்கு தரும். நீங்கள் அறிக்கையை முழுமையாக கேட்காமல் சிறு சிறு கேள்விகளாக கீழே உள்ளவாறு கேட்டு விசாரணைகளை சரியான திசையில் நகர்கின்றதா என்பதனை அறிந்து கொள்ள முடியும். கேள்விகள் சொல்லியிருக்கிறார். சிந்தியாவின் மரணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப புலனாய்வு விசாரணைகள் நிறைவு பெற்றுள்ளனவா, அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளனவா என்று கேட்கலாமா. அடுத்தது விசாரணைகள் செய்த குழுக்கள் எவை, அவற்றின் விசாரணை அதிகாரிகள், அவற்றின் பதவி நிலைகள், அவர்களின் தராதரம் என்பன யாவை என்று கேட்டிருக்கார். அப்படியான கேள்வியை கேட்கலாம்னு சொல்லிக்கார். இவற்றில் எந்தெந்த குழுக்களின் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன என்று கேட்கலாம். அவற்றில் எந்தெந்த அறிக்கைகளில் மருத்துவ அலட்சியத்தினால், அந்த மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் அதை பற்றி சொல்லிருக்கார், சிந்துஜாவின் மரணம் நிகழ்ந்துள்ளது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏதாவது அறிக்கையில் மருத்துவ அலட்சியத்தினால் மரணம் சம்பவிக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தால் வேறு எந்த காரணத்தினால் மரணம் சம்பவித்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த கேள்வியும் கேட்க சொல்லி சொல்லிக்கார். இவற்றில் எந்தெந்த அறிக்கைகளில் முறையான விசாரணைக்கு ஃபார்மல் இன்குவாரிக்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது என்று கேட்கலாமா. முறையான விசாரணைக்கு ஃபார்மல் இன்குவாரிக்கு சிபாரிசு செய்யப்பட்ட விசாரணைகளின் அறிக்கைகளில் எத்தனை பேர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர், அவர்களின் பதவி நிலைகள் யாவை, அவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர் எவருக்காவது தற்காலிக பதவி நீக்கம் அல்லது தண்டனை இடமாற்றங்கள் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளனவா என்ற கேள்வியும் கேட்டிருக்கிறார். அவ்வாறு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தால் அவை எப்பொழுதும் அமல் செய்யப்படும் என்ற விஷய விஷயத்தையும் கேட்கட்டாம். விசாரணைகளில் எவற்றிலாவது விகேரியஸ் லிலாபிலிட்டியின் கீழ் எவராவது குற்றம் சாட்டப்பட்டுள்ளனரா, அவ்வாறு விகேரியஸ் லிலாபிலிட்டியின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டிருப்பின் அவர்களது பதவி நிலைகள் யாது அல்லது யாவை என்ற கேள்வியும் கேட்கட்டாம். இந்த தகவல்களை யாரிலிருந்து பெறலாம் என்று சொல்லி ஒரு வெப்சைட்டின் லிங்கையும் வந்து போட்டிருக்கிறார். அதாவது சுகாதார அமைச்சின் தகவல்கள் தொடர்பான அந்த இணைய முகவரியையும் போட்டிருக்கிறார். இதுக்கு பிறகு வந்து கடைசியில சொல்லியிருக்கிறார், அப்புறம் மன்னார் மக்களுக்கு மட்டுமானது என்று சொல்லி ஒரு தகவலை, உங்களை விட்டு சென்று நான்கு மாதங்கள் ஆகின்றது, திடீரென செல்ல வேண்டியது ஒரு நிலைமை, நிறைய நண்பர்களை சந்தித்து விடைபெற சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, மீண்டும் சந்திப்போம் விரைவில் என்று அந்த பதிவை முடிச்சிருக்கிறார். இதிலிருந்து என்ன விளங்கக்கூடியதாக இருக்குது என்றால், ஒரு ஊடகத்துறையில் இருக்கிறவங்களால் வந்து அவர் திடீரென டிரான்ஸ்ஃபர் அடிச்ச அடித்த மாதிரிக்கு இதில் ஏதாவது அரசியல் பின்புலங்கள் இருக்கிற என்பதை மறைமுகமாக வைத்தியர் சுட்டி காட்டியுள்ளாரோ என்ற ஒரு கேள்வியையும் நாங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு எங்களுக்கு நாங்களே கேட்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கிறது. இவர் ஏற்கனவே வந்து இந்த சிந்துஜா சகோதரி சிந்துஜாவின் மரணத்தில் வந்து ஏதாவது தொழில்நுட்ப உதவிகள் தேவைப்பட்டால் வந்து தன்னை அணுகச் சொல்லி வந்து எந்தெந்த இடங்களில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் அல்லது முற்காப்புகள் அந்த நேரத்தில் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு பதிவை ஏற்கனவே ஓரிரு தினங்களுக்கு முன்னர் போட்டவர். அதில் தனது தொலைபேசி இலக்கத்தையும் வந்து வைத்தியர் குறிப்பிட்டிருந்தார். எனவே அந்த தகவலையும் இந்த இடத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு வைத்தியர் வினோதன் அவர்களது முன்மாதிரியான செயற்பாடுகளையும் இந்த இடத்துல பாராட்டி இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.